நமது அண்டை நாடான பாகிஸ்தான் எப்போதுமே இந்தியாவுடன் நேரடியாக எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் பயங்கரவாதிகளை ஏவிவிட்டு அவர்கள் வாயிலாக பயங்கரவாத தாக்குதல்களை நடத்தி அப்பாவி பொதுமக்களை கொன்று குவிப்பதை வழக்கமாக கொண்டிருக்கிறது. இப்படி பாகிஸ்தான் தூண்டுதலில் பயங்கரவாத தாக்குதல்கள் நடக்கும் போதெல்லாம் இந்தியா கண்டனம் தெரிவிக்கும். ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் பல்வேறு நாடுகளின் ஆதரவை கோரும். ஆனால் நாங்கள் தாக்குதல் நடத்தவில்லை, பயங்கரவாதிகளின் தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அதற்கு என்ன ஆதாரம் என்று கேட்டு பாகிஸ்தான் நாடகமாடும். பயங்கரவாத தாக்குதலின் பின்னணியில் பாகிஸ்தான் இருப்பதற்கான ஆதாரங்களை இந்தியா கொடுத்தாலும் அதன் மீது ஐக்கிய நாடுகள் சபையும் மற்ற நாடுகளும் எந்த நடவடிக்கையும் எடுத்ததில்லை, எடுக்க முடிந்ததும் இல்லை. இந்நிலையில் பயங்கரவாதிகளுக்கும் அவர்களின் ஆதரவாளர்களுக்கும் இடையில் எந்த வேறுபாட்டையும் காட்டாமல் இருவரையும் நேரடியாக தாக்கி அவர்கள் தனித்தனி என்னும் கருத்தை உடைத்தது இந்தியா என்றும் பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா தொடங்கிய ஆபரேஷன் சிந்தூர் மற்றும் அதற்கு போட்டியாக பாகிஸ்தான் தொடங்கிய பன்யான் ஹுல் மர்சூஸ் ஆகிய இரண்டுக்கும் கிடைத்த பலன்கள் குறித்து வானதி சீனிவாசன் அறிக்கை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் ஐநா பாதுகாப்பு சபையின் தேக்க நிலையை உணர்ந்த இந்தியா அதனிடமிருந்து அனுதாபத்தை கோர முயற்சிக்கவில்லை. மாறாக ஆபரேஷன் சிந்தூர் மூலம் நம் தாய்நாட்டின் இறையாண்மையையும் தன்னம்பிக்கையையும் தெளிவாக வெளிப்படுத்தியது இந்தியா. முதன்முறையாக பயங்கரவாதிகளுக்கும் அவர்கள் ஆதரவாளர்களுக்கும் இடையில் எந்த வேறுபாட்டையும் காட்டாமல் இருவரையும் நேரடியாக தாக்கி அவர்கள் தனித்தனி என்னும் கருத்தை உடைத்தது இந்தியா. மேலும் பாகிஸ்தான் அரசின் சில அதிகாரிகள் மட்டுமே பயங்கரவாத தாக்குதல்களை அங்கீகரிக்கிறார்கள் என்னும் நம்பிக்கையும் தகர்த்து மொத்த அமைப்பையும் தாக்கியுள்ளது இந்தியா. போரின் நடுவில் பாகிஸ்தான் பன்னாட்டு நிதியத்திடம் கடன் வேண்டி பேச்சுவார்த்தை நடத்தியது. ஆச்சரியப்படுத்தும் விதமாக அதனை I M எஃப்பும் அங்கீகரித்தது. சிறிய போர்களில் ஈடுபட்டாலும் பாகிஸ்தானிடம் ஒரு யுத்தத்திற்கு தேவையான நிதி இல்லாதது குறிப்பிடத்தக்கது. மேலும் I M F கடன்களால் ஒரு யுத்தத்தை வெல்ல முடியாது. பொறுமைக்கும் கலாச்சார கட்டுப்பாட்டிற்கும் ஒரு எல்லை உண்டு. அந்த எல்லை ஏப்ரல் இருபத்தி ரெண்டு அன்றே லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாதிகளால் சோதிக்கப்பட்டது. அந்த தாக்குதலால் அவர்கள் எந்த ஒரு பலனையும் அடையவில்லை. ஒருவேளை இந்தியாவை பொதுவெளியில் அவமானப்படுத்துவதே அவர்களின் நோக்கமாக இருந்திருக்கலாம். அவர்கள் மனதளவில் ஒரு காலாவதியான சிந்தனையில் சிக்கி தவிப்பது போல் தெரிகிறது. பாகிஸ்தானின் ஒவ்வொரு அங்குலமும் இந்தியாவால் எளிதில் எட்டக்கூடியதாக இருந்தது. பாகிஸ்தானின் சிறந்த பாதுகாக்கப்பட்ட தளம் என போற்றப்படும் நூர்கான் விமானப்படை தளம் பாகிஸ்தான் ராணுவத்தின் இதயமான பிரபல ராவல்பிண்டி விமானப்படை தளம் என முக்கியமான பல இடங்கள் இந்தியாவால் தாக்கப்பட்டது. வழக்கமாக இஸ்லாமிய நாடுகளின் ஆதரவை பெற பாகிஸ்தான் மதத்தை பயன்படுத்தும். ஆனால் இந்திய உலேமாக்கள் தங்கள் சொந்த அரசாங்கத்திற்கு தாங்களே ஒரு பத்வாவை வழங்கியுள்ளதால் பாகிஸ்தானால் மத பரிமாணத்தை பயன்படுத்த இயலவில்லை. மேலும் இந்தியாவில் தான் இஸ்லாமிய பள்ளியான தியோபந்த் அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு ஜனநாயக சமூகத்தில் ரகசியங்களை காப்பது மிகவும் கடினமானது. ஆனால் இந்தியாவிலிருந்து மிக குறைவாகவே தகவல்கள் வெளியே கசிந்தது. இதன் மூலம் இந்தியாவின் ஒழுக்கமும் ஒற்றுமையும் வெளிப்படுகிறது. ஆபரேஷன் பன்யான் மர்சூஸை பற்றி மிக குறைந்த அளவிலான ஆதாரங்களே வெளிவந்துள்ளன. பெரிதாக விளம்பரப்படுத்தப்பட்ட அளவிற்கு அதன் செயல்பாடுகள் இல்லை என்பதே உண்மை. தற்காலிக போர் நிறுத்தம் பாகிஸ்தானை காப்பாற்றியுள்ளது. பாகிஸ்தான் ராணுவ தலைமை தங்களது சாதனைகள் குறித்து பெரும் அறிக்கைகளை வெளியிட்டாலும் இந்தியாவில் சிறிய பாதிப்பு கூட இல்லை என்பதே நிதர்சனம். அதை உறுதிப்படுத்தும் விதமாக இந்திய வானம் வழி திறந்து இருந்தது. விமானங்கள் ரத்து செய்யப்படாமல் தடையின்றி பறந்தன. டெல்லியிலோ அமிர்தசரஸிலோ ஏவுகணைகள் விழுந்ததாக உறுதிப்படுத்தக்கூடிய எந்த காட்சிகளும் கிடைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.